cuba நாட்டில் நடைபெற்று வரும் தனியார் திரையரங்குகளுக்கும் வீடியோ பொழுதுபோக்கு மையங்களுக்கும் தடை விதிப்பு அறிவித்துள்ளது. இவை முறையான அங்கீகாரம் பெறாமல் நடத்தப்படுவதால் இவற்றை தடை செய்வதாக அந்நாட்டின் கம்யூனிஸ்ட் பத்திரிகையான கிரான்மாவில் செய்தி வெளிவந்துள்ளது. அமைச்சர்கள் குழுவின் நிர்வாக கமிட்டியில் இருந்து இந்த செய்தி வெளியிடப்படுவதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. இத்தகைய பொழுதுபோக்கு மையங்கள் பெரும்பாலும் உணவகங்கள் என்ற பெயரில் உரிமம் பெற்று நடைபெறுகின்றன. அடிப்படை உணவு மற்றும் சிற்றுண்டிகள் இங்கு வழங்கப்பட்ட போதிலும் திரைப்படங்களும் விளையாட்டுகளுமே அந்த மையங்களின் முக்கிய செயல்பாடுகளாக இதுவரை இருந்து வந்துள்ளன. கியூபாவின் அதிபர் ரால் காஸ்ட்ரோ மட்டுப்படுத்தப்பட்ட பொருளாதார மாற்றங்களின் கீழ் அனுமதித்துள்ள 200 வகைப்பட்ட தனியார் வர்த்தகங்களின் கீழ் இத்தகைய வியாபாரங்கள் வரவில்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
O sea, cierre inmediato y me parece que no, o sea, no es justo por lo que hemos invertido y además los trabajadores que tenemos contratados.
It seems to me that this is not fair because we have invested and all the workers we have hired. Everyone is out on the street now, unemployed.
O sea, todo el mundo ahora se va a la calle, se queda sin
ஆயினும் இவை இதுநாள் வரை நேரடியாக தடை செய்யப்படவில்லை. இவற்றுள் பல திரையரங்குகளின் முதலாளிகள் பெருமளவில் செலவு செய்து ஹாலிவுட் திரைப்படங்களை வெளியிடும் அளவிற்கு தங்களின் திரையரங்குகளை அமைத்துள்ளனர். இதற்கு மாறாக அரசு சார்பில் நடத்தப்படும் அரங்குகளோ இன்னும் மோசமான மற்றும் சுமாரான பராமரிப்புடனே காணப்படுகின்றன. சமீபத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியின் இளைஞர் பத்திரிகையான ஜுவெண்டு ரிபெல்டியில் அந்நாட்டின் கலாச்சாரத்துறையின் இணை அமைச்சரான பெர்னாண்டோ ரோஜாஸ் வீடியோ விளையாட்டு மையங்களை குறித்து நீண்ட கட்டுரை ஒன்றை வெளியிட்டிருந்தார். அற்பத்தனம், வம்பு பேச்சு மற்றும் போலியான நடுத்தர கலாச்சாரங்களை பிரதிபலிக்கும் இந்த மையங்கள் அடக்குமுறையை தூண்டும் விதத்தில் அமைந்துள்ளதாக அவர் தனது கட்டுரையில் குறிப்பிட்டிருந்தார்.